ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஸ்லோகம். இப்படி இருக்கு. தேவி தைத்ய தமனாய சத்வரம் பிரதிதஸ்ய பிரஸ்திதஸ்ய மணிபாதுகே பிரபோः விஸ்வமங்கள விசேஷ சூச்சகம் சாகுனம் பவதி தாவகம் ருதம். தேவி தைத்ய தமனாய சத்வரம் பிரஸ்திதஸ்ய மணிபாதுகே பிரபோः விஸ்வமங்கள விசேஷ சூச்சகம் பவதி தாவகம் ருதம். மணிபாதுகே தேவி அப்படின்னு கூப்பிடுறார். மணிபாதுகே தேவியே, தைத்ய சத்வரம் தமனாய அசுரர்களை உடனடியாக அடக்க வேண்டி, சத்வரம்னா உடனடியாக, தமனாயன்னா அவர்களை அடக்குவது, தைத்தியன்னா அசுரர்கள், அசுரர்களை உடனடியாக அடக்க வேண்டி பிரஸ்திதஸ்ய புறப்பட்ட, பிரஸ்திதான புறப்பட்டவன் அர்த்தம், பிரபோகோ ஸ்ரீரங்கநாதனுக்கு தாவகம் ருதம் உமது மணிகளின் ஓசை, பாதுகையில் இருக்கிற அந்த ரத்னமணிகளின் ஓசை விஸ்வ உலகுக்கு மங்கள மங்களகரமான விசேஷ சூச்சகம், ஒரு விசேஷ அறிவிப்பாகவும் இருக்கிறது. சூச்சகம்னா அறிவிப்பு, விசேஷம்னா அர்த்தம் புரியுது உங்களுக்கு, ஸ்பெஷல் அறிவிப்பு. சாகுணம் அது மட்டுமல்ல, வெற்றியை குறிக்கும் நல்ல சகுனமாகவும் பவதி இருக்கிறது ஆயிற்று. எது ஆயிற்று? தாவகம் ருதம், உமது மணிகளின் ஓசை இந்த உலகுக்கு ஒரு மங்களகரமான அறிவிப்பாகவும் மேலும் பெருமானுக்கு வெற்றியை குறிக்கும் நல்ல சகுனமாகவும் இருக்கிறது, இல்லை ஆயிற்றுன்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகுது? ஸ்லோகம் படிக்கலாமா? தேவி தைத்ய தமனாய சத்வரம் பிரஸ்திதஸ்ய மணிபாதுகே பிரபோஹோ விஸ்வமங்கள விசேஷ சூச்சகம் சாகுணம் பவதி தாவகம் ருதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.